Welcome to Amma Pappu Storytime. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை என்ன தெரியுமா? ஒரு ரூபாயோட அருமையை பத்தின கதை தான் அது. என்னது, ஒரு ரூபாயோட அருமையா அப்படின்னு தானே கேக்குறீங்க? என்ன எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போலாமா? ஒரு ஊர்ல சபாபதின்னு ஒரு செல்வந்தர் இருந்தாரு. அவரோட குழந்தைய அவர் ரொம்ப செல்லமா வளர்த்துட்டு வந்தாரு. அந்த பையன் பேரு கதிர்வேலு. அவனுக்கு ரொம்ப செல்லம் கொடுத்தனால அவன் ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸ்கூல்லலாம் ஏதாவது சேட்டை பண்ணிட்டு வருவான். அதை கூட அவரு கண்ணன் செய்த திருவிளையாடல் மாதிரி ரசிச்சிட்டு இருந்தாரு. அவன் ஏதாவது தவறு செஞ்சுட்டு வந்தாலும் அதை அவர் நினைச்சு திட்ட மாட்டாரு, மன்னிச்சு மறந்து விட்டுருவாரு. அதனால நாளுக்கு நாள் கதிர்வேலன் பண்ற சேட்டை ரொம்ப அதிகமாயிட்டே போச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா சபாபதிக்கு உடம்பு சரியில்லை. அதனால அவர் கதிர்வேலை கூப்பிட்டு சொன்னாரு, மகனே, நீ இனிமே ரொம்ப சேட்டை பண்ணக்கூடாது, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நீ நல்லா சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொன்னாரு. கதிர்வேலும் சரி சரின்னு கேட்டான். ஆனா அவன் அவங்க அப்பா பேச்சை கேட்காம மறுபடி மறுபடி தப்பு செஞ்சுக்கிட்டே வருவான். அடிக்கடி தப்பு செஞ்சு கோர்ட்டுக்கு போயிட்டு வருவான். அங்க என்ன பண்ணுவான் தெரியுமா? தண்டனை கிடைக்காம இருக்கிறதுக்காக காசை கொடுத்து எப்படியாவது சமாளிச்சு வந்துருவான். அந்த ஊர்ல உள்ள நீதிபதிக்கு இவன் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கான், இவனுக்கு எப்படியாவது நம்ம தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா அவன் எப்படியாவது பொய் சாட்சியை வச்சு அதுல இருந்து வெளியில வந்துருவான். ஒரு தடவை அந்த ஊர்ல உள்ள ஒரு விவசாயி கிட்ட கடன் கொடுத்துட்டேன்னு பொய் சொல்லிட்டு அவனை ஏமாத்தி அவனோட நிலத்தை எல்லாத்தையும் அபகரிக்க திட்டம் போட்டிருந்தான். இந்த வழக்கு நீதிபதி கிட்ட வந்துச்சு. நீதிபதிக்கு தெரிஞ்சிருச்சு, இவன் பொய் தான் சொல்றான், இவன் பொய் சாட்சியை ரெடி பண்ணியிருப்பான் அப்படின்னு அவர் நினைச்சாரு. அவர் நினைச்ச மாதிரியே கதிர்வேலன் வந்து அவரோட பணியாள்கிட்ட கட்டுக்கட்டா பணத்தை கொடுத்ததை நீதிபதி பார்த்தாரு. இவன் அபராத தொகையோட தான் வந்திருக்கான், எனவே இவன் கண்டிப்பா தப்பு செஞ்சிருப்பான், இவனை எப்படி இந்த தடவை தப்பிக்க விடக்கூடாது அப்படின்னு முடிவு செஞ்சிட்டாரு. கதிர்வேலை அழைச்சி வந்திருந்த பொய் சாட்சியை நீதிபதி விசாரிக்க ஆரம்பிச்சாரு. அந்த விவசாயியோ ரொம்ப நாளா கதிர்வேலுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு. அதனால எப்படியாவது நீதிபதி கிட்ட உண்மையை சொல்லி இவனை மாட்டி விட்டுறணும்னு நினைச்சுதான் அவரும் வந்திருந்தாரு. அப்ப அவர்கிட்ட நீதிபதி கேட்டாரு, பொய் சாட்சி சொல்ல நீ பணம் வாங்குனியா அப்படின்னு கேட்டாரு. ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, நான் பணம் வாங்கினது நிஜம்தான், நான் வரலன்னா இவர் வேற ஆளை வச்சு பொய் சாட்சி சொல்ல வச்சிருப்பாரு, அதனால தான் நானே வந்துட்டேன், இந்தா இவர் கொடுத்த பணம் இந்தா இருக்கு அப்படின்னு நீதிபதி கிட்ட காட்டுனா அவரு.
நீதிபதி கதிர்வேல் கிட்ட, இப்போ உன்னோட குற்றத்தை ஒத்துக்கிறியா இல்லையா அப்படின்னு கேட்டாரு. கதிர்வேலு அமைதியா இருந்தாரு. நீ செஞ்ச குற்றத்துக்கு நீ கண்டிப்பா அபராதம் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாரு. அது வரைக்கும் கவலையோட இருந்த கதிர்வேலு அபராதம்னு சொன்ன உடனே அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஐயா, நீங்க எவ்வளோ சொன்னாலும் நான் கட்டிடுறேன்யா, இப்பவே கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னா கர்வமா. உடனே நீதிபதி என்ன பண்ணாரு, சிரிச்சுக்கிட்டே, நீ யார்கிட்டையும் கேட்கக்கூடாது, உன் கையில இருந்து தான் இந்த பணத்தை கட்டணும், இல்லைன்னா நீ ஒரு வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்கணும், ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்டான். சரியா சரியா அப்படின்னு சொன்னான். நீதிபதி உடனே கதிர்வேல் கிட்ட சொன்னாரு, ஒரு ரூபா அபராதமா கட்டிட்டு நீ போயிரு அப்படின்னு சொன்னாரு. என்னது ஒரு ரூபாயா அப்படின்னு திடுக்கிட்ட கதிர்வேலு பையில ஃபுல்லா தேடுனான். சட்டையில தேடுனா, மடியில தேடுனா, எங்க தேடினாலும் ஒரு ரூபா அவனுக்கு கிடைக்கல. ஏன்னா அவன் தான் நோட்டு கட்டுக்கட்டா வச்சிருந்தானே, அதனால ஒரு ரூபா அவன்கிட்ட இல்லவே இல்லை. நீதிபதிக்கு சிரிப்பு வந்துச்சு. இப்ப ஒரு ரூபாயோட மதிப்பு உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டான். கேட்டுட்டு நீதிபதி சொன்னாரு, இது போலதான் யாராவது ஏழையாவோ எளியவனாவோ இருந்தாங்கன்னா அவங்கள நீ துச்சமா எண்ணக்கூடாது, அவங்களோட ஏழ்மையை பயன்படுத்தி நீ அவங்கள துன்புறுத்தக்கூடாது. இனிமே இந்த சிறைவாசம் முடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த சிறை தண்டனையிலிருந்து நீ வந்து அதுக்கப்புறம் திருந்தி நடப்பன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னாரு. அது வரைக்கும் அவர் செஞ்ச தவற அன்னைக்கு தான் உணர்ந்தாரு கதிர்வேலு. அதுக்கப்புறம் கதிர்வேலு திருந்தி வந்துட்டாரு. ஒரு பைசா தான் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது குட்டீஸ். எப்பயுமே சின்ன விஷயமா இருந்தாலும் அதோட மதிப்பு அதிகமாக இருக்கும்னு நம்ம நினச்சிக்கணும் எப்பயும், புரியுதா? அதனால யாரையும் உருவத்தை பார்த்து நம்ம எடை போடக்கூடாது. இதை தான் திருக்குறள்ல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அச்சாணி எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் ஒரு தேர் ஓடுறதுக்கு அது எவ்வளோ முக்கியம். அது மாதிரி உருவத்தை பார்த்து நம்ம யாரையும் மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம். என்ன குட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.